டேய் கொத்தடிமைகளா, அந்த டோரை புடிச்சு இழுத்து நாலு கொத்தடிமைகளை தொங்க விட்டுட்டு போறேன்னு நினைச்சீங்களாடா? சாராய அமைச்சர் வந்து மிஸ் மிஸ் இவன் கடைசி மேட்சில் என்னை கிள்ளி வச்சுட்டான் மிஸ், இவன் பேர் அந்த பிளாக் போர்டில் எழுதுங்க மிஸ், இவனை பிடிச்சி வைங்க மிஸ். நாங்கள் சும்மா விட போறோம். இந்த கோபாலபுரம் பாய்ஸுக்கு ஏப்ரல் மாசத்துல முதல் வாரத்துல எல்லாத்தையும் போட்டு பொழக்கத்தான் போறோம். யாரு நீங்க தப்பிச்செல்லாம் போயிட முடியாது. அதிலும் கூட தமிழகத்துல ஜாதி அரசியலை கொண்டு வந்தது திராவிடம் தான். இன்னைக்கு நடப்பு அரசியல் tamilnadu பார்த்தீங்கன்னா நடப்பு அரசியல். இப்ப எங்க போய் மேடையில பேசினாலும் அடுத்து வந்து சில அமைச்சர்கள் சொல்லுவாங்க. நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் கடலூர்ல மேடையில பேசுனதுக்கு அப்புறம் நம்ம அமைச்சர் MRK Panneerselvan, டாய் நான் இருக்கிறப்ப மட்டும் நீ வந்தீங்கன்னா உன்னை மேடையிலேயாட விட்டுருக்க மாட்டேன், நான் அப்படிப்பட்ட ஆளு. ஆனா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா போச்சு, அதனால நீ தப்பிச்ச. இங்கிருந்து தாண்டி தூத்துக்குடி போயிட்டீங்கன்னா நம்ம அக்கா கீதா ஜீவன் இன்னைக்கு புதன்கிழமையா போச்சு, அதனால நீ தப்பிச்ச, அதனால போயிடும். எல்லா அமைச்சர்களுக்கும் அவர்களுடைய துறை ரீதியான வேலை செய்வதை விட்டுவிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை எப்படி கைது பண்ணலாம், சோசியல் மீடியால யாராச்சும் கருத்து போட்டாங்கன்னா காலங்காத்தால 4 மணிக்கு போய் தூக்கலாமா, 2:30 மணிக்கு தூக்கலாமான்னு ஒரு போட்டா போட்டி. அதை தாண்டி நாங்க போய் எங்கேயாச்சும் ஊழல் குற்றச்சாட்டை ஆதாரமா பேசினா அடுத்த முறை என் மாவட்டத்துக்குள்ள வந்தீங்கன்னா அப்படி இப்படி. இன்னொரு பக்கம் நம்முடைய சாராய அமைச்சர் இருக்கார். சாராய அமைச்சர் எப்படின்னா, சாராய அமைச்சர் வந்து மிஸ் மிஸ் இவன் கடைசி மேட்சில் என்னை கிள்ளி வச்சுட்டான் மிஸ், இவன் பேர் அந்த பிளாக் போர்டில் எழுதுங்க மிஸ், இவனை பிடிச்சி வைங்க மிஸ். சமீபத்தில் ஏதோ ஒரு விமானத்தில் நான் போனேனாமா, அந்த விமானத்தில் அது என்னங்க டோரு, ஏதோ டோர் இருக்க மாட்டிருக்கு, என்னது எமர்ஜென்சி டோர். அந்த எமர்ஜென்சி டோரை நான் பிடிச்சி இழுத்துட்டேன். டே கொத்தடிமைகளா, அந்த டோரை பிடிச்சி இழுத்து நாலு கொத்தடிமைகளை தொங்க விட்டுட்டு போறேன்னு நினைச்சீங்களாடா? இந்த திமுக காரன் இந்த மாதிரி அமைச்சர்களை ஏத்துனீங்களா, அந்த எமர்ஜென்சி டோரையும் திறந்து விட்டு அங்கேயும் நாலு கொத்தடிமைகளை தொங்க விட்டு பிளைட்ல போவாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த டோர் இருக்கிறதே தெரியாதனால அந்த விமானமும் அந்த பயணிகளும் தப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு சாராய அமைச்சர். ஒரு ஒரு அமைச்சருக்கும் நாங்க சும்மா விட போறோம். இந்த கோபாலபுரம் பாய்ஸுக்கு ஏப்ரல் மாசத்துல முதல் வாரத்துல எல்லாத்தையும் போட்டு பொழக்கத்தான் போறோம். யாரு நீங்க தப்பிச்செல்லாம் போயிட முடியாது, தப்பிச்செல்லாம் போயிட முடியாது. 70 ஆண்டுகளாக நீங்கள் செஞ்ச ஊழலுக்கு அக்கவுண்ட் கேட்கத்தான் போறோம், அக்கவுண்ட் கேட்கத்தான் போறோம். எங்கெல்லாம் போயிடும். 2.5 லட்சம் கோடி. அந்த 2.5 லட்சம் கோடி இங்கிருந்தா இன்னைக்கு ஆர்கேபுரத்துல 25,000 தருமபுரி சகோதர சகோதரிகள் ஆர்கேபுரத்துக்கு போயிருக்க மாட்டாங்க, இந்த ஊர்ல இருந்திருப்பாங்க. நீங்க 1967ல இருந்து அடித்த கூட்டு கொள்ளை, கூட்டு கொள்ளை, தாத்தா பையன் பேரன். இது கோபாலபுரத்தில் இல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாவட்டத்தில் நீங்கள் அடித்த கூட்டுக்கொள்ளை 2.5 லட்சம் கோடிக்கு மேல இருக்கு. 2.5 லட்சம் கோடிக்கு மேல. கணக்கு சொல்லுங்க, கணக்கு சொல்லுங்க.
போர்ட்டு, வெளிநாட்டில் போர்ட்டு, துபாயில் கம்பெனி, லண்டன்ல ட்ரேடிங் கம்பெனி, உலகம் ஃபுல்லா ஆரம்பிச்சது இங்க தான். இன்னைக்கு உலகம் ஃபுல்லா படர்ந்து விரிஞ்சிருக்கிறாங்க. ஒரே குடும்பத்தில் தொடர்ந்து உறுப்பினர் இளைஞர்கள் ஏன் இத்தனை பேர் வர்றாங்க? அவங்க எதிர்ப்பது சாதி அரசியலை எதிர்க்கின்றார்கள், குடும்ப அரசியலை எதிர்க்கின்றார்கள். இவ்வளவு இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தருமபுரி வர்றதுக்கு என்னங்க நான் காரணம்? என்ன காரணம்? ஜாதி அரசியல் இருக்கிறாங்க, குடும்ப அரசியல் இருக்கிறாங்க. ஆமையா, உனக்கு பின்னாடி உன் பையன், பையனுக்கு முன்னாடி பேரன், கைத்தட்டுறதுக்கு மாலை போடுறதுக்கு இத்தனை பேர் கிடைச்சாங்களா? கைத்தட்டுறதுக்கும் மாலை போடுறதுக்கும் தொண்டர்கள் வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகளுக்கு கை தட்டுவதற்கும் மாலை போடுவதற்கும் தொண்டர்கள். அதன் பின்னாடி அவங்க பேர குழந்தைங்க வந்து இப்பயே போஸ்ட் அடிக்கிறாங்க. அதனால்தான் தமிழகத்தில் யாருக்கெல்லாம் முதுகெலும்பு நேராக இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம் படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தேசியம் இருக்கிறது, நல்லது இருக்கிறது, தமிழகத்திற்காக போராடக்கூடிய கட்சி. நம்ம ஏற்கனவே சொன்னது போல நீங்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கீங்க, மோடி ஐயா வேலை வாய்ப்பை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, மோடி ஐயா என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு இப்பதான் சொல்றேன். முதலமைச்சர் இதையெல்லாம் தாண்டி இப்ப புதுசா ஒரு காமெடி விளையாட்டுக்கு வந்திருக்கார். இந்த பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தனியா நிறுத்தணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு. ஏன் பயம் வந்துருச்சா? ரொம்ப பயம் வந்துருச்சா? பார்த்து குளிர் காய்ச்சல் ஜன்னி வந்துட போகுது. உங்களுடைய அப்பா கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாங்க? எங்கேயா பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு பையன் நம்முடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் 30 நிமிஷம் பேசினா 29 நிமிஷம் பாரதிய ஜனதா கட்சியை பத்தி தான் பேசுவார். அதனால முதலமைச்சருக்கு சில விஷயத்தை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். 2021 நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, ஜஸ்ட் பாஸ் ஆகி வந்தீங்க. 12 கட்சிகளை கூட்டணி கட்சிகளாக துணையோடு உங்களால நடக்க முடியாம நிக்க முடியாம அவங்கள பிடிச்சிட்டு இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்துருக்கீங்க. அதிலும் கூட தமிழகத்துல ஜாதி அரசியலை கொண்டு வந்தது திராவிடம் தான். அந்த ஜாதி கட்சிகளை உருவாக்கி அந்த ஜாதி கட்சிகளோட கூட்டணி வைத்து அந்த கட்சிகளோடு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கு. தமிழகத்துல எல்லா கட்சிகளோடு கூட்டணி வைத்த பெருமை இருப்பது திமுகவுக்கு மட்டும்தான். யாரை விட்டு வைக்கல, எல்லா கட்சியோட கூட்டணி. நீங்களும் யோசிச்சு பாருங்க. கம்யூனிஸ்டை விட்டு வைக்கல. 1967 முதல் முறை ஆட்சிக்கு வந்த பொழுது கம்யூனிஸ்டோட கூட்டணி. ராஜாஜி ஐயாவை முதலமைச்சரா எதிர்த்தாங்க. ராஜாஜி ஐயாவோட கூட்டணி 1967 சுதந்திர கட்சியோடு. அப்புறம் ஒரு கட்சி தமிழகத்தில் எடுத்துக்கங்க, இந்த கட்சியோடு திமுக கூட்டணி வைக்கலையான்னு பாருங்க. எல்லா கட்சியோட கூட்டணி. 2021 வரை தனியாக ஒரு election ல திமுக நிற்கும். நீங்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து சொல்லுகின்றேன். உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு ஞாபகப்படுத்து. 1996 பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்த முதல் எம்எல்ஏ தமிழகத்துல பத்மநாபபுரம் தொகுதியில எந்த கூட்டணியும் இல்லாமல் தனியாக நின்று ஜெயித்து முதல் எம்எல்ஏ அன்னைக்கே வாங்கியாச்சு. 28 ஆண்டுகளுக்கு முன்பு 1996 வாங்கியாச்சு. நாங்கள் தயாராகி இருக்கின்றோம், எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை. யாரோ முதுகுல தொங்கி சவாரி செய்ய வேண்டும் என்று இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் விருப்பம் கிடையாது. யாருக்கு தேசியத்தை யார் ஆதரிக்கிறாங்களோ கொள்கை ரீதியில் நம்ம கூட்டணி இருக்கும். உங்க மாதிரி கம்யூனிஸ்ட், சுதந்திர கட்சி, இங்க அங்க காங்கிரஸ், tamil மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்க அவங்க, அப்புறம் bjp, அப்படிலாம் இல்லை. எங்களுடைய கொள்கையை யார் ஆதரிக்கின்றார்களோ அவர்களோடு எங்களுடைய கூட்டணி அப்படித்தான் இருந்திருக்கும். உங்களை போன்று கொள்கையே இல்லாதவர்களோடு எப்பொழுதும் கூட பாரதிய ஜனதா கட்சி பயணம் செய்யாது என்பதை கூட இந்த மேடையிலிருந்து சொல்றேன். ஆனால் நீங்க தான் இந்த கேள்வியை கேட்டீங்க முதலமைச்சர் அவர்களே. நான் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு பதிலை சொல்ல வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கு. உங்க பக்கத்தில் இருக்கிற எல்லா அந்த ஸ்பேர் டயர்லாம் கழட்டி விட்டுருங்க, ஸ்டெப்னி வீல்லாம் கழட்டி விட்டுருங்க. வரும்பொழுதே வடிவேல 4 பேர் தூக்குற மாதிரி தூக்கிட்டு வர்றாங்க. இங்க ஒரு 3 கட்சி, அங்க ஒரு 3 கட்சி. அந்த கட்சி நிக்கிறது உங்க சிம்பல்ல. உங்க சிம்பல்ல நிக்கிற கட்சிக்கு எதுக்கு தனியா ஒரு கட்சி பெயர்? அது கூட்டணி கட்சின்னு அந்தஸ்து எதுக்கு? முதலமைச்சர் சொல்லுகின்ற இந்த அனைத்து கட்சின்னு கூப்பிடுவார். அங்க போனீங்கன்னா அவங்க மட்டும்தான் உட்கார்ந்திருப்பாங்க. அவங்க சிம்பல்ல எந்தெந்த கட்சி நிலைச்சோ அவர்கள் மட்டும் உட்கார்ந்திருப்பார்கள். அதற்கு கூட்டணி கட்சி என்கின்ற பெயர். அதனால் சரித்திரம் தெரியாமல் முதலமைச்சர் அப்பப்ப பிதற்றிட்டு இருக்காரு. சொல்ல வேண்டிய கட்டாயம் இந்த மேடையிலிருந்து சொல்லுகின்றோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மாபெரும் ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. 2016 உங்களுக்கு தெரியும், நம்முடைய மோடி அரசு மிக முக்கியமாக இந்த பண மதிப்பிழப்பு, பணமாற்ற திட்டம், டிமானிட்டைசேஷனை கொண்டு வந்தது 2016. இதுல புலி அடிச்சது கிளி அடிச்சதெல்லாம் யாருன்னா tamilnadu ட்டில் இருக்கிற திமுக மாதிரி கட்சிகளுக்கு தான் புலி அடிச்சது. ஐயோ நோட்டை மாத்த முடியல, 500 1000 ஒரே நாள்ல சொல்லிட்டாரு, எங்க போய் மாத்துறது? மோடி வெறும் 52 நாள் தான் கொடுத்தார். சாதாரண மக்கள் யாருக்குமே பிரச்சனை இல்லைங்க. யாருக்குமே இந்த டிமானிட்டைசேஷன்ல பண மதிப்பிழப்பு திட்டத்துல சாதாரண மக்கள் ஒருவருக்கு கூட பிரச்சனை இல்லை. ஒருவருக்கு இல்லை, ஒருவருக்கு இல்லை. ஏன் யாராச்சும் கை தூக்கி சொல்லுங்க, அண்ணே நான் பேங்க் அக்கௌண்ட்ல இவ்வளவு பணம் வச்சிருந்தேன், நான் இவ்வளவு பணம் வச்சிருந்தேன், என்னால மாத்த முடியலைங்க அண்ணே, அந்த பேங்க்ல மாத்தி கொடுக்கல, 52 நாள் மோடிஜி டைம் கொடுத்தாரு, நான் மாத்த முடியலன்னு ஒருத்தர் சொல்லுங்க. ஒரு சாமானிய மனிதன் சொல்ல முடியாது, என் கையில ஒரு 10,000மோ 5,000மோ 20,000மோ பணம் வச்சிருந்தேன், என்னால் மாற்ற முடியவில்லை. பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு. பணத்தை பெட்டி பெட்டியாக கத்தை கத்தையாக அடுக்கி வைத்திருந்த உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனை, எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு இல்லை. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்திருக்கு. 56 பேர் அரசியல் கட்சிகள் மத்திய அரசை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. அந்த டிமானிட்டைசேஷன் என்கின்ற சட்டம் செல்லாதது என்று சொல்ல வேண்டும், அதை மத்திய அரசு சரியாக நிர்வகிக்கவில்லை. இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் அரசியல் அமைப்பு சட்டத்தை மட்டும் பார்க்கக்கூடிய அந்த அமர்வு பெஞ்சில் 5 நீதிபதிகள்ல 4 நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அது அருமையான திட்டம், அதுல எந்த தவறும் இல்லை, மோடிஜி அவர்கள் கொண்டு வந்தது சரி, 52 நாட்கள் போதுமானது. அந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கம் இப்பொழுது இந்தியா அடைந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். ஏப்ரல் மாசம், இந்த வருஷம் 2022 ஏப்ரல் மாசம் இந்தியா ஒரு சாதனையை செய்தது. 10 லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய வர்த்தகம் ஆன்லைன் மூலமாக பரிவர்த்தனை இருந்துச்சு. 10 லட்சம் கோடி ரூபாய் ஏப்ரல் மாசத்துல இந்தியா 10 லட்சம் கோடி ரூபாய் ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக, பேடிஎம், இன்டர்நெட் பேங்கிங், நம்ம செல்போன் பணம் டிரான்ஸ்பர், 10 லட்சம் கோடி. உலகத்துல 10 லட்சம் கோடி ஒரு மாசத்துல ஆன்லைன் மூலமாக வர்த்தகம் செய்த முதல் நாடு என்கின்ற பெருமை இந்தியாவுக்கு வந்துச்சு. அமெரிக்காக்காரனுக்கு கிடையாது. அமெரிக்காக்காரன் செய்யல, 10 லட்சம் கோடி ஒரு மாசத்துல செய்யல. ஜப்பான் செய்யல, ஜெர்மனி செய்யல, ரஷ்யா செய்யல, பிரான்ஸ் செய்யல, இந்தியா. அவங்களுக்குலாம் என்ன பட்டம் கொடுத்தாங்க? டிமானிட்டைசேஷன் வந்த பிறகு பட்டம் கொடுத்தாங்க அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்தில், பாமர மக்கள். இந்த பாமர மக்களுக்கு என்ன தெரியும்? இவங்க எப்படி பேங்க்ல போய் நோட்டை மாத்துவாங்க? இந்த பாமர மக்களுக்கு பேடிஎம் எல்லாம் என்ன தெரியும்? சொன்னது யாரும் இல்ல, நம்முடைய அறிவாளி அண்ணன் பி சிதம்பரம் அவர்கள் தான். பாமர மக்கள் அவங்களுக்குலாம் ஒண்ணும் தெரியாது. இன்னைக்கு இந்த பாமர மக்கள் காட்டி இருக்கின்றார்கள் டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு ஏப்ரல் மாசம் 2022 முதல் மாசம், அப்ப இருந்து 10 லட்சம் கோடிக்கு மேல இருக்கு. இப்ப 12 லட்சம் கோடி வந்தாச்சு. ஏப்ரல் மாதத்திலிருந்து 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஒரு மாதத்துல பண பரிவர்த்தனை ஆன்லைன். எங்க போனாலும் வடை சுடுற கடையிலிருந்து டீ வைக்கிற அண்ணன்ல இருந்து ஆட்டோ டிரைவர்ல இருந்து, அண்ணே பேடிஎம் பண்ணுங்க, அண்ணே கூகுள் பே பண்ணுங்க, அண்ணே இப்படி பண்ணுங்க. அந்த அளவுக்கு டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு மக்கள் இந்த சாதனையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதையும் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு கோடிட்டு காட்டியிருக்கிறது. அதனால் இந்த மேடையின் மூலமாக இந்த டிமானிட்டைசேஷனை வைத்து அரசியல் செய்த அனைத்து கட்சிகள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உட்பட தமிழக மக்களுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். உங்களை எல்லாம் உசுப்பி விட்டு பேங்க்ல போய் ஐயோ நான் அடுத்த வாரம் மாற்ற மாட்டாங்க, இப்பவே போங்க இப்பவே போங்கன்னு சொல்லி அதுல போய் பேங்க்ல போய் வயதான பெரியவர்களை நிக்க வச்சு அவர்களுக்கு அந்த பயத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு பணம் கிடைக்காது என்கின்ற பொய்யை பரப்பி அதுல சில பெரியவர்கள் இறந்தும் போனாங்க பேங்க் கியூல நின்னு. இதற்கெல்லாம் காரணம் டிமானிட்டைசேஷன் இல்லைங்க, உங்களுடைய பொய், அரசியல் கட்சிகளுடைய பொய். நீங்கள் மக்களை பொய் சொல்லி உசுப்பி விட்டு அந்த பயத்தை ஏற்படுத்தி மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை அப்படியே திருப்பி பொய்யை சொல்லி அதன் மூலமா மக்கள்கிட்ட அந்த பேனிக்கினஸ் அந்த மோட கொண்டு வந்து பெரியவங்களுடைய உயிர் பிரிந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் டிமானிட்டைசேஷனை பற்றி பொய்யை சொன்ன இந்த அரசியல் கட்சி. பொறுப்பேற்று மன்னிப்பு கேளுங்க. பகிரமாக வந்து நல்ல அரசியல் செய்யணும் மன்னிப்பு கேளுங்க. இதே போலதான் கொரோனா தடுப்பூசிக்கும் போய் சொன்னீங்க. ஐயோ இது மேக் இன் இந்தியா ஊசி, இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஊசி, சரியா சோதனை பண்ணாங்களான்னு தெரியல, இந்த ஊசியை போட்டுக்கலாமா சொன்னது யாரு? முதலமைச்சர் திரு mkstalin அவர்களே சொன்னார். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னார், பல அரசியல் தலைவர்கள் சொன்னார். இன்னைக்கு பூஸ்டர் டோஸுக்கு முத ஆள் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு யாரா போடுறாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் முத ஆளா ஓடிட்டு இருக்காங்க. பூஸ்டர் டோஸ் போடுறாங்க. 220 கோடி 220 கோடிக்கு மேல டோஸ் போட்டு உலகத்துல கிட்டத்தட்ட 84 நாடுகளுக்கு make in India, made in India corona வேக்சினை கொடுத்து இந்தியா உலகத்திற்கே இந்தியா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விஸ்வகுருவாக இன்று காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார்.